ஹாப்பி பர்த்டே vijay மாமா.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணன். என்னடா ஒரு லேடிஸ் நிக்கிறாங்களே, அவங்க பேனர் வைக்கிறாங்களே, நாங்க வந்து எங்களோட இதுவை தான் நாங்க காட்டுறோம். ஆனா அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க சொன்ன ஒரே விஷயம் தான், இந்த பேனரை இப்போ எடுக்கிறீங்களா இல்லை எல்லாத்தையும் இது பண்ணிடவா அப்படின்னு. ஒரு இதுக்கு வந்துடுறதுனால போலீஸ்காரங்க ரொம்ப இதுவா இருக்கு. அவங்களே வந்து ஆனா ஒரு வாரமாவே எல்லா கட்சியிலையும் பேனர் வச்சிருக்காங்க, ஆப்போசிட்ல வச்சிருக்காங்க, இந்த சைடு வச்சிருக்காங்க. எல்லா பேனருமே வந்து ஒரு நார்மலா ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோதான் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் இருக்கு. அதை விட அதிகமா பெருசு பெருசா தான் வச்சிருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் எதுவும் கேட்கல. அதாவது ஒரு ஆறு பேனர் ஏழு பேனர் அடிச்சனால அதுல ரெண்டு பேனர் தான் வைக்க முடிஞ்சது. மீதி நாலு பேனர் வீட்டில் தான் இருக்கு. இவ்வளோ நாங்கள் செலவு பண்ணி வே வேஸ்ட்டு தான் அது. ஏன்னா ஆமாம், எங்கள் காசு தான் நாங்கள் லாஸ் தான் அது. என்ன ஒரு நான் எங்கள் சந்த எங்களோட சந்தோஷத்துக்காக நாங்கள் வெளியே தெரியணுன்றதுக்காக வைக்கிறோம். அதுலேயே வந்து இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தோன்னா என்ன பண்ணுறது? நார்மலாக வந்து நாங்கள் கட்சி தலைவருக்கு பர்த்டேனால நாங்கள் பேனர் வைக்கிறோம். நீங்கள் கட்சி தலைவரோட பையனுக்கு பர்த்டே, கட்சி தலைவரோட பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னு வைக்கும் போதே நீங்கள் அந்த பேனரை எதுவுமே பண்ண மாட்டீங்க. நாங்கள் இல்ல ஏன்னா எங்க அண்ணா வந்து அப்படியே சாஃப்டா சொல்லிட்டாரு, உசு பேத்துறவங்க கிட்ட சொல்லிட்டாரு. அதனால வந்து நாங்க கம்முனே இருந்துட்டு போயிடுவோம், நீங்க உசு பேத்திட்டே இருங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவோம். நாங்க எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தா எல்லா இடத்துலயுமே லேடிஸ்க்குன்னும் போது எல்லா பிரச்சனையும் தாண்டி தான் வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்களும் பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருக்காங்க.
விஜயண்ணாவோட பர்த்டே அதுவும் இங்கே நாங்கள் நிகழ்ச்சி எல்லாருக்கும் ஒரு நலத்திட்டம் பண்ணுறதுக்காக இங்கே எங்கள் மாணவர் அணி சார்பாக நாங்கள் இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய கட்சிகள் இருக்கு, ஏன் கட்சியில நீங்க இருக்கிறீங்க?
சின்ன வயசுலேருந்தே தளபதி சார்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் தளபதி சாரை வந்து அப்பத்துலேருந்தே பிடிக்கிறதுனால நான் கட்சியில் வந்து இருந்திருக்கேன்.
எங்களுக்கு இந்த கட்சியில வந்து பாதுகாப்பு இருக்கும்ட்டுனால நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு மற்ற கட்சியில எதுவும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் இல்லை, அதனால நாங்கள் எங்கள் அண்ணாவை நம்பி வந்திருக்கோம். அது இதில் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு முகத்துக்காக தான், தளபதிங்கிற ஒரே ஒரு முகத்துக்காக தான் நிற்கிறோம். அவர் சொல்றாரு, நாங்க எல்லாரும் செய்றோம். செயல் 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 மட்டுமே தான்.
எங்களுக்கு வந்து vijay அவர்களை ரொம்ப பிடிக்கும். எங்களோட நிறை குறைகளை சொல்ற அளவுக்கு இந்த ஒரு கட்சியில இருக்கிறதுனால எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அதுவும் இல்லாமல் இங்கே வந்து கொள்கை தலைவர்களை வந்து எந்த கட்சியிலையும் வந்து பெண் லேடிஸ் வந்து இருந்ததே கிடையாது. இதில் கொள்கை தலைவர்களை வந்து மகளிர் எடுத்திருக்கிறதுனால மகளிர் அணியில் சார்பாகவும் இந்த மகளிர் அணியில் வந்து நார்மலாகவே நான் எந்த கட்சியிலையும் மகளிர் வந்து இவ்வளோ பேர் நான் ஜாயின் பண்ணி பார்த்ததே இல்லை. அண்ணன் இருக்கிறதுனால அண்ணனோட நம்பிக்கைக்கும் பாதுகாப்பு இருக்கிறதுனால எல்லாருமே இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஏதோ நேற்று பேனர் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க, கிழிச்சிட்டாங்க பேனர்.
அது எல்லாருமே எப்பவுமே இஷ்யூஸ் நடக்கிறது தான். அவங்களே சொல்றாங்க எதிர்ப்பு வருதுன்னு எங்களால் ஓப்பனாக சொல்ல முடியல, கொஞ்சனா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து நான் நைட் ரெண்டு மணி வரைக்கும் ரவுண்ட்ஸில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமும் வந்து வைக்க விடலை. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் நாலு மணி வரைக்கும் காலையில் வரைக்கும் ம என்னடா ஒரு லேடிஸ் நிற்கிறாங்களே, அவங்க பேனர் வைக்கிறாங்களே, நாங்கள் வந்து எங்களோட இதுவை தான் நாங்கள் காட்டுறோம். ஆனால் அதுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க சொன்ன ஒரே விஷயம் தான், இந்த பேனரை இப்போ எடுக்கிறீங்களா இல்லை எல்லாத்தையும் இது பண்ணிடவா அப்படின்னு. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வருது. நீ இந்த ச ஒரு இதுக்கு வந்துடுதுனால போலீஸ்காரங்க ரொம்ப இதுவாக இருக்குது. அவங்களே வந்து ஆனால் வந்து அவங்க பொறுமையாக தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு எதிர்ப்பு வருது, அதனால யாரும் ஆஷாலாம் பேசல, எங்களுக்கு எதிர்ப்பு வருது, அதனால வந்து நீங்கள் இது பண்ணுங்க, கொஞ்ச நாள் எங்களையும் புரிஞ்சுங்க அப்படின்றாங்க. என்னன்னா எல்லா கட்சியிலையும் ஒரு ஒரு வாரமாகவே எல்லா கட்சியிலையும் பேனர் வச்சுருக்காங்க. ஆப்போசிட்ல வச்சுருக்காங்க, இந்த சைடு வச்சுருக்காங்க. எல்லா பேனருமே வந்து ஒரு நார்மலாக ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் இருக்குது. அதை விட அதிகமாக பெருசு பெருசாக தான் வச்சுருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் எதுவும் கேட்கல. இந்த பேனர் சின்னதாக லைட் சின்ன பேனரை தான் வைக்கிறோம், அதுக்கே வந்து வைக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு நைட்லேயே வந்து ஒரு இதுவாக இருந்துச்சு. அதாவது ஒரு ஆறு பேனர் ஏழு பேனர் அடிச்சனால அதில் ரெண்டு பேனர் தான் வைக்க முடிஞ்சது. மீதி நாலு பேனர் வீட்டில் தான் இருக்குது. இவ்வளோ நாங்கள் செலவு பண்ணி வே வேஸ்ட்டு தான் அது. ஏன்னா ஆமாம், எங்கள் காசு நாங்கள் லாஸ் தான் அது. என்ன ஒரு நான் எங்கள் சந்த எங்களோட சந்தோஷத்துக்காக நாங்கள் வெளியே தெரியணுன்றதுக்காக வைக்கிறோம். அதுலேயே வந்து இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தோன்னா என்ன பண்ணுறது? நார்மலாக வந்து நாங்கள் கட்சி தலைவருக்கு பர்த்டேனால நாங்கள் பேனர் வைக்கிறோம். நீங்கள் கட்சி தலைவரோட பையனுக்கு பர்த்டே, கட்சி தலைவரோட பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னு வைக்கும் போதே நீங்கள் அந்த பேனரை எதுவுமே பண்ண மாட்டீங்க. நாங்கள் கட்சி தலைவரோட பர்த்டே வைக்கிறதுக்கே உங்களுக்கு அந்த பேனருக்கு வந்து இவ்வளோ எதிர்ப்பு தான். அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயம் தானே. இப்போ வச்சு நாங்களாம் வெளியே தெரிஞ்சு நிறைய மகளிர் வந்து எங்களுக்காக சேர்ந்து ஒரு மகளிர் பேனர் வைக்கிறதுக்கு அவ்வளோ ரிஸ்காக இருக்குது. ஏன் ஐயோ இன்னும் இந்த பேனர்ல மட்டும் இவ்வளோ மகளிர் எப்படி சேர்ந்தாங்க, எதுக்கு சேர்றாங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கிறதுனால தான் அவ்வளோ மகளிர் வந்து இங்கே சேர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் அந்த மாதிரி பண்றாங்க? எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தா எல்லா இடத்துலையுமே லேடிஸ்க்குன்னும் போது எல்லா பிரச்சனையும் தாண்டி தான் வந்துட்டு இருக்கோம்.
இது இங்க நடக்கிறது இல்லை, எல்லா இடத்துலயும் ஃபங்க்ஷன்ல நடக்கிற இடத்துல
அப்படி இருக்கும்போது இவங்களும் பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதையும் தாண்டி நைட் ரெண்டு மணிக்கு தான் வந்துட்டு இருக்கோம்.
இந்த பேனரை கிழிச்சது, இந்த மாதிரி அடக்குமுறைகள் இது எல்லாமே இருந்துட்டு இருக்குல்ல, இதனால உங்களோட இது வந்து
அந்த
எதுவுமே எங்களுது இருக்காது.
எது எல்லாமே எதுக்குமே எல்லாத்துக்குமே பொறுமையா தான் இருந்துருவோம்.
எங்களுது எல்லாமே சாஃப்டா நாங்க போயிட்டே தான் இருப்போம். நீங்க என்ன
யார் யாருன்னா எதுனா பண்ணிட்டு போங்க, நீங்க பாட்டு உங்க அது உங்களோட வேலை, நாங்க நீங்க கிழிக்கிறீங்க அப்படின்னும் போது நாங்க என்ன பண்ண முடியும்? அதுக்கு நாங்க கூட போய் நின்று உங்க பேனரை நாங்க கிழிப்போம், இது பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம். நாங்க சண்டைலாம் போடலை. நாங்க சரி கிழிக்கிறீங்களா, அதே வந்து நாங்க சாஃப்டா தளபதி சார் மூலியமா போட்டுடுவோம்.
ரெண்டு பேனர் கூட அடிச்சு கொடுத்துருவீங்க கிழிச்சுக்கோங்கன்ட்டு.
வேணும்னா பண்ணிக்கிட்டோம், நாங்க எதுவும் பண்ண மாட்டோமே.
கிழிச்சுக்கோ இல்ல, ஏன்னா எங்க அண்ணா வந்து அப்படியே சாஃப்டா சொல்லிட்டாரு, உசு பேத்துறவங்க கிட்ட சொல்லிட்டாரு. அதனால வந்து நாங்க கம்முனே இருந்துட்டு போயிடுவோம், நீங்க உசு பேத்திட்டே இருங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவோம் நாங்க.
அளவுக்கு மகளிர் ஆகட்டும், சின்ன பசங்களை எங்களுக்கு போட்டு தருவீங்களான்னு கேக்குறாங்க. எங்களுக்கு எப்ப அக்கா போட்டு தருவீங்க? உங்களுக்கு இன்னும் ஓட்டு போடுற வயசு வரல, வந்ததுக்கு அப்புறம் போட்டு தரேன், அப்ப வந்து சொல்லுங்க போட்டு தரோன்றோம். அப்ப அந்த அளவுக்கு அவரோட பேர் வந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க கூட அவரோட பேரை வந்து இந்த அளவுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு எங்களால் என்ன பண்ண முடியுமோ நாங்கள் அதை பண்ணுறோம். ஒரு ஒரு டைம்ல என்ன பண்ணுறாங்க, பேனரே வைக்கக்கூடாது, எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, புரிஞ்சுக்கோம்மா. என்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்லிட்டு போனார், புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்கள் இப்போ வ வளர்ந்துட்டு வரீங்க, அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் தான், அதையும் நீ மீறி நீங்கள் வ இது பண்ணும்போது தான் உங்களோட சொன்னவங்கன்னா போலீஸில் தான் சொன்னாங்க.
யார் சொன்னா? சொன்னாங்க.
இல்லை ப்ரோ, இப்போ நம்ம நம்ம தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அதே தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு, வேற எதுவும் அவங்க சொல்லலை.
நான் ஒரு பப்ளிக்கு, என் வேலை சப்போர்ட் பண்ணலாம், ஓகே. அவங்க வேலை அது இல்லைல்ல.
ஓகே, ஹியூமன்ஸ் சார், அவங்க ஹியூமன் சார்.
அவங்க வேலை உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தானே.
பாதுகாப்பு கொடுக்கலாம்,
அவங்க சர்வெண்ட்டு அதை எல்லாமே தாண்டி அவங்க நார்மல் ஹியூமன். எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது அவங்க நார்மல் ஹியூமனாக என் இடத்துல இருந்து யோசிக்கிறாங்க. அப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
யோசிச்சு அவங்க வேலையை பண்ணாம உங்களை வந்து
அவங்க செஞ்சு அவங்க வேலையை பார்க்கலாம் இல்லை, அதை தாண்டி மனிதநேயம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இல்லையா?
அவங்க மனசாட்சியோட
எல்லாரும் இப்போ நீங்க என்னை கொஸ்டின் கேட்குறீங்க, பட் நாங்கள் எல்லாமே ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கண்டிப்பாக இதில் லேடிஸ்க்கு ப்ராப்ளம் இருக்கோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா இல்லையா?
இப்போ நீங்க அதை வீடியோ பண்ணி போஸ்ட் பண்றது கூட எங்களுக்காக தான் பண்றீங்க. அது கூட வந்து பப்ளிக்.
ஓகேவா? எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க மறைமுகமாக, எடிட் பண்ணிடுவீங்க அது தெரியும்.
யார் பேசிட்டுக்காதீங்க.
விஷயம் சொல்கிறேன், இன்னும் அதுதானே எனக்கு சப்போர்ட் புரியுது.
இல்ல, நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் என்ன கேட்க வரேன்னா, செய்யாம உங்களுக்கு சப்போர்ட் பேரம் பேசுறதுக்கு அவசியம்
அவங்களோட டியூட்டியை செய்யாம ஏன் வந்து பேரம் பேசல சார், பேரம் பேசல.
பேரம் பேசல,
உங்களை சமாதானப்படுத்துறது தான் பேரம் பேசுறது, புரியுதா?
என்னை என்னை வந்து என்ன அவங்க பாதுகாக்கிறாங்க,
நீங்க பிரச்சனை பண்ணாம போறது தான்.
எங்களுக்கு பிரச்சனை பண்ண வேண்டாம், நாங்க பண்ணவும் மாட்டோமே.
எங்களை அவங்க பாதுகாக்கிறாங்க. ஒரு விஷயம் சார், அவங்க வந்து என்கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, உங்க நீங்க வந்து லேடிஸா இருக்கீங்க, உங்களை வந்து நான் பாதுகாக்கிறேன், இந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்றாங்க, ஸோ கொஞ்சம் உங்களை பார்த்துக்குங்க. இது தப்பு இல்லையே, இது தப்பு இல்லையே, அவர் சொல்ற விஷயம் தப்பு கிடையாது இல்ல, அவ்வளவுதான்.
அவங்க வீட்டுல அவங்க
அவங்க வீட்டுல ஒருத்தவங்களா தான் எல்லாரையுமே ட்ரீட் பண்றாங்க.
இப்ப அவர் பேச்சை கேட்டு நீங்க அடுத்த வாட்டி பேனர் வைக்க மாட்டீங்க, கரெக்டா?
கண்டிப்பா வைப்போம், கண்டிப்பா வைப்போம்,
அதை வைக்க மாட்டோம் நாங்க சொல்ல,
வைக்க மாட்டோம் நாங்க
வைப்போம். ஏன் என்
வைக்க மாட்டோம் நாங்க சொல்லலையே, வைப்போம். இதுக்கப்புறமும் நாங்க பேனர் வைப்போம்.
வைப்போம், ஏன் வைக்க கூடாது?
நீங்க எத்தனை வாட்டி எடுக்க சொல்றீங்களோ அப்பவும் எடுப்போம், வைப்போம், வைப்போம், எடுப்போம்.
எடுப்போம், வெப் நாங்க
வைப்பீங்க எடுப்பீங்க, வைப்பீங்க எடுப்பீங்க.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, பேனர் வைக்கிறோமோ இல்லையோங்க, எங்க சர்வீஸ் வந்து பேனர் வைக்கிறோமோ இல்லையோ, எங்க சர்வீஸ் வந்து கண்டினியூ ஆகும்னு சொல்றோம், புரியுதுங்களா?
வைக்கணும், நாங்க வைக்கணும்.
பேனர் முக்கியம் கிடையாது, மக்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணோன்றதான் முக்கியம்.
செய்யணுமோ அதை நாங்க செய்யறோம்.
அது பேனர் வச்சாதான் பண்ணோம்லாம் கிடையாது.
இப்போ இந்த இடத்துல வந்து
அதுல பார்த்தா அதுலேயே banner is not a matter. What I what I what I am saying போது பேனர் செலவு இது அது பார்க்கும்போது your ultimately depends on the money தான். ஆனால் அதை வந்து வேறு விதங்கமாக நம்ம பயன்படுத்தி நம்ம இருக்கிற இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க ஏஐ டெக்னாலஜியில் why should have to achieve the people எல்லாருக்கும் ஒரு சாமானிய ஒரு இன்னை- இன்னைக்கு local people all have a mobile.
sir நிறைய பேருக்கு சாமானிய மக்கள் எல்லாருமே டிஜிட்டல் இந்தியா.
So you you I am I am extremely sorry.
Okay sir,
அவர் கேட்ட கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின், நீங்கள் சொல்கிற பதில் கரெக்டான பதில். அவர் என்ன ப- அவர் அவரோட மைண்டில் இருக்குன்னா, இவ்வளோ செலவழிச்சு இவ்வளோ பண்ணி கொண்டு எடுக்கும்போது ஏன் இந்த ஒரு மணியை ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தைங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்? One day for one show for ten minutes, why should you have to spend more money to the other people?
but இந்த பேனர் வைக்கல அப்படின்னா நான் என்ன செய்யறேன்றது பாமர மக்களுக்கு தெரியாதே.
எல்லாருமே சோஷியல் மீடியா பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறாங்களா? கிடையாது. ஸ்மார்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்களா? கிடையாது. இன்னும் நார்மல் ஃபோன் யூஸ் பண்ணுற பர்சன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு பேனர்.
அதாவது ஒரு படத்தை பார்க்கறதுக்கு அவங்கள பிடிச்சா போதும், ஒரு கட்சியில சேர்றதுக்கு அவங்களுடைய கொள்கை அப்படின்றது
ம் நான் சொல்றேன்.
நான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார்.
எந்த கொள்கைக்காக நீங்க சேர்றீங்க?
எனக்கு எனக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு நார்மலாக ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது என்னோட மென்டாலிட்டி. பட் நான் இண்டிவிஜுவலாக ஒரு விஷயம் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. கரெக்ட் தானுங்க? அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, தளபதிக்கு கீழே நான் இருக்கும் போது அவங்க சொல்லும் போது என் கூட இவ்வளோ டீம் இருக்காங்க. ஸோ என்னோட பேஷன் ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது, அந்த விஷயத்த நான் இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நான் பண்ணுறேன். என்னோட பேசிக்
மெயினாக இங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேனர் வைக்கணுன்றதுக்காகவோ எதுக்காகவோ வரல. சோஷியல் சர்வீஸ் பண்ணணும், தனியாக பண்ண முடியாது. எங்ககிட்ட இவ்வளோ அமௌண்ட் அவ்வளோ அமௌண்ட் இல்லை, ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவங்க பின்னாடி நாங்கள் சப்போர்ட்டாக நிற்கிறோம். இப்போ நிறைய பேர் சொன்னாங்க இல்லைங்களா, யாரையும் நான் மென்ஷன் பண்ண விரும்பல. சின்ன வயசு அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்சு ஃபோர் இயர்ஸ்லேருந்து எனக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். சினிமா ஃபீல்டில் பிடிக்கும், இல்லைன்னு சொல்லலை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேன்ஸ் கிளப்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய பேரை படிக்க வச்சிருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட் என்னன்னா தெரியாமல் நடந்திருக்கு. ஆனால் என் லைஃப்பில் நான் பார்த்து அது பண்ணதுனால ஓகே அவர் பண்ணுறாரா, சரி அதில் போய் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா, அவ்வளோதான்.
நிறைய பேருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை ப்ரோ.
எங்க அண்ணன் நின்று எங்களை செய்ய சொல்ல நாங்க செய்றோம், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே இல்லை.